அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதத்தின் நான்காம் நாள் வெள்ளிக்கிழமை, அக்னி நட்சத்திரத்தின் பதினான்காம் நாள். இன்று பூஜை அறையில் தண்ணீரில் இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். தீராத பிரச்சனைகள் தீர்வதற்கான சூழ்நிலைகளும் வாய்ப்புகளும் உண்டாகும். பணம் பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். அதுபோல நீங்கள் எனக்கு நடக்கவே நடக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற விஷயம் கூட நடப்பதற்கான சூழல் உண்டாகும். இன்றைய தினத்தில் நீங்கள் எப்போ வழிபாடு செஞ்சாலும் சரி, அந்த நேரத்தில் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தையும் சேர்த்து செய்யுங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு நிறை சொம்பில் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீரில் ஒரு சிட்டிகை அளவுக்கு முதல்ல மஞ்சள் தூள் போட்டு நல்லா தண்ணீரை கலந்துக்கோங்க. எப்பவுமே பரிகாரங்கள் செய்யும்போது எச்சில் படாத பாத்திரங்களை உபயோகிக்கணும். அதே போல் பிளாஸ்டிக் பொருட்களை எக்காரணம் கொண்டும் உபயோகிக்க கூடாது. இப்போ சொம்பில் தண்ணீர் ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஐந்து ஐந்து ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கோங்க. ஐந்து ரூபாய் நாணயங்கள் ஐந்து எடுத்துக்கணும். ஐந்து எடுத்து உங்களுடைய வலது கையில் அதை மூடி வச்சுக்கோங்க. நல்லா சுத்தமாக கழுவிட்டு உங்கள் வலது கையில் மூடி வச்சு வாராகி தேவி முன் அமர்ந்து உங்கள் பிரார்த்தனை என்னவோ உங்கள் வேண்டுதல் என்னவோ அதை நிறைவேறணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு முதல்ல ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்து தண்ணிக்குள்ளே போடுங்க. அடுத்து ரெண்டாவது ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்து விளக்கு பாதத்தில் வைங்க. தீபம் ஏற்றி வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த விளக்கு பாதத்தில் வைங்க. மூன்றாவது ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்து வாராகி தேவியோட திருவுருவ சிலையோ படமோ வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த இடத்துல வைங்க. இது இரண்டுமே எங்கிட்ட இல்லை அப்படிங்கிறவங்க விளக்குடைய பாதத்திலேயே இன்னொன்று வச்சிருங்க. அடுத்தது உங்கள் வீட்டில் குலதெய்வம் வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த குலதெய்வத்தின் முன் ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை வைங்க. இன்னொரு ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்து நிலைவாசல்ல வைங்க. வச்சுட்டு சாமி கும்பிட்டு முடிச்சு தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி முடிச்சுட்டு எல்லா ஐந்து ரூபாய் நாணயங்களையுமே எடுத்து தண்ணிக்குள்ளே மறுபடி போட்டுருங்க. இந்த தண்ணீர் இன்று முழுக்க அப்படியே இருக்கட்டும். நாளை காலை எழுந்ததும் இந்த தண்ணீரை உங்கள் வீட்டை சுற்றி தெளிச்சு விட்டுட்டு அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்து உங்கள் வீட்டில் பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. இதனால் உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றல் பெருகும், பண வசியம் உண்டாகும். இப்போ நான் சொன்ன பதிவு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தவறாமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆன்மீக செய்தியை பரப்பும் போது பல நூறு மடங்கு பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பூஜை பொருட்கள் வாங்க நினைத்தாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.